Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலுக்கு பெருசாக இன்ட்ரடக்ஷன் தேவையில்லை, ஏன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். ஃபுல்லாகவே வெயிட் லாஸ் சேலஞ்ச் பற்றி தான் போட்டுட்ருக்கோம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா இதை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. வெயிட் லாஸில் இருக்கும்போது நம்ம பிளேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் twenty five percent proteins and twenty five percent carbohydrates, அதாவது மெயின் டிஷ் ரைஸ், ரோட்டி, சப்பாத்தி இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் எடுத்துக்கணும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது செம்பருத்தி பூ டீ தான். அதுக்கு மூணு கப் தண்ணியில் காய வச்ச செம்பருத்தி இதழ்களை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்க போகிறேன். இது வீட்லேயும் நீங்கள் செம்பருத்தி இலையை வந்து காய வச்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா நாட்டு மருந்து கடை, சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும். தண்ணியெல்லாம் இந்த மாதிரி கொதித்து கலரெல்லாம் மாறி வந்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வடிகட்டியாச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெயிட் லாஸில் சியா சீட்ஸ் வந்து பயங்கரமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ சூப்பரான செம்பருத்தி பூ டீ ரெடி. இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் லெமன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் இன்றைக்கி நான் ஆட் பண்ணலை. கூடவே எந்த வகையிலான ஸ்வீட்னரும் ஆட் பண்ணிக்கல. அதாவது தேன், நாட்டு சர்க்கரை, ஹனி எதுவுமே ஆட் பண்ணிக்கல. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லா சிறுதானியமும் போட்டு செஞ்ச தோசை. இதை எப்படி அரைக்கிறதுன்றது நான் நேற்றைய வீடியோவில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. ஒரு தோசை கூடவே கொஞ்சம் சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாம். உங்களுக்கு பத்தலைனா ரெண்டு தோசையாக எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் ஆனியன் தோசையாகவும் எடுத்துக்கலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட்டுங்க, அது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸும் ரெண்டு பாதாமோ இல்லை முந்திரியோ கட் பண்ணி போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. லஞ்சுக்கு நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சார் செஞ்சு காமிச்ச ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் ரெடி பண்ணேன். சரி, நான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். கடாயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்திக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, வாசனைக்கு ஏழுலேருந்து எட்டு பூண்டு பல், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு காயெல்லாம் வதங்கின உடனே நான் ஏற்கனவே ரெண்டு மீடியம் சைஸ் பொட்டேட்டோவும் மூணுலேருந்து நாலு கத்திரிக்காயும் இந்த மாதிரி ஈக்குவல் க்யூப்ஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் நான் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு மாதம்பட்டி சாரோட குக்கிங் ஏன் பிடிக்கும்னா, அவர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் அவரோட டிஷ்லலாம் நிறைய சேர்த்துப்பார். எங்களோட ஃபேமிலி சைட்லேயும் எங்கள் ஊர் சைட்லேயுமே பார்த்திங்கன்னா மிளகா கொத்தமல்லி ஜாமானே சொல்லி நாங்கள் அரைச்சி வச்சுப்போம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி அரைச்சிடுவோம். ஸோ அது வந்து எல்லாத்துக்குமே நாங்கள் யூஸ் பண்ணுவோம். சாம்பார், காரக்குழம்பு, அப்புறம் கறி குழம்பு, எல்லாத்துக்குமே மீன் குழம்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரே விதமான பொடி தான், மிளகாய் தூள் தான் நாங்கள் சேர்த்துப்போம். அது எப்படி செய்யணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பான்ற அளவோடு சேர்த்து கூட நம்ம சேனலில் வீடியோவும் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமேட்டு லிட் போட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டு பார்த்தீங்கன்னாவே இந்த மாதிரி சூப்பராக காயெல்லாம் நல்லா வெந்து செம வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் ரெடி. மதியம் சோளம் வச்சு ஒரு களி, கொஞ்சமாக சாம்பார், நம்ம செஞ்ச பொரியல், கூடவே தயிர் எடுத்திருக்கேன் ப்ரோட்டீன்ஸ்க்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் கேர்டுக்கு பதில் எக்கோ, அப்படி இல்லைன்னா பாதாமோ முந்திரியோ இந்த மாதிரி எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பொரியல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக வந்து களி சாப்பிடுங்க சாம்பாரோட. எப்படி சாப்பிடும்போது நீங்கள் கம்மியாக தான் கார்போஹைட்ரேட் சாப்பிடுவீங்க. ஈவினிங் அரை கப் போல் coffee or tea without sugar தான் நான் எடுத்துக்கிட்டேன். டின்னருக்கு அதே மாவை வச்சு ஒரு தோசையும் கொஞ்சமாக சாம்பாரும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு இதுவே போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு பத்தலைனா ரெண்டு தோசை, அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஒன் ஹவர் கழித்து ஃபேட் கட்டர் ட்ரிங்காக சீரக தண்ணி குடிச்சிக்கோங்க. என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.